சொன்னதை போல இன்னா புராவு மின்கும் ஒமிம்மா தஅபுதூன மின் தூனில்லா, உங்களை விட்டும் நீங்கள் அல்லாஹ்வை விட்டு வணங்குகிற தெய்வங்களை விட்டும் நாம் விலகிக் கொண்டோம். இந்த சிறுக்கை விட்டு, இந்த இணைகற்பித்தலை விட்டு, தாயத்துகளை விட்டு, தகடுகளை விட்டு, மாய மந்திரம், பில்லு, சூனியம், ஏவல், ஏமாற்று, பித்தலாட்ட மோசடிகள் அனைத்தையும் விட்டு நாங்கள் விலகுகிறோம். இறைவனின் கிருபையினால் பணி செம்மையாக நடக்கிறது. எந்த சலனமும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே மிக முக்கியமான இன்னொரு செய்தி இருக்கிறது. இந்த சின்ன சின்ன இடையூறுகள் வருகிற பொழுது நம்முடைய பயண பாதையினுடைய லட்சியத்தில் மாறிவிடக்கூடாது. வேலை நடந்துகிட்டே இருக்கும். வேலை நடந்தா மட்டும் போதாது, எதுக்கு அந்த வேலை அதுவும் சேர்த்து கவனத்தில் இருக்கும். பல நேரங்களில் பலரும் இடறி விடுகிற முக்கியமான ஒரு பாயிண்ட் அதான். வேலை செஞ்சிருவாங்க, எதுக்குடா செஞ்ச இந்த வேலைன்னு கேட்டா கடைசியில அது அவர்களை தோல்வியிலே கொண்டு போய் மறுமை வாழ்க்கையை பாழாக்குகிற நிலையிலே கொண்டு போய் தள்ளிவிடக்கூடும். லட்சியத்தில் தவறிவிட்டார். என்ன லட்சியம்? இந்த வேலைகளை செய்வது இவர்கள் எதிர்ப்பதற்காகவோ, இவர்களிடத்திலே உடைய திறமையை காட்டுவதற்காகவோ, நீயா நானா என்று போட்டி வைப்பதற்காகவோ, உன்னை விட அறிவாளி நானா, என்னை விட அறிவாளி நீயா என்று விவாதத்திலே ஜெயித்து காட்டுவதற்காகவோ எங்களுடைய பணி அல்ல, எங்களுடைய பயணம் அல்ல, எங்களுடைய உழைப்பு அல்ல. நாங்கள் அழைக்கிற அழைப்பு அதை நோக்கி எதுவும் அல்ல. எல்லாத்தினுடைய பின்னணி என்ன? ஒன்னே ஒண்ணுதான், நாளை மறுமை வெற்றி, இறைவனுடைய சுவனம், அல்லாஹ்விடத்தில் அந்த ஜன்னத்தை பரிசாக பெற வேண்டும். அதுதான் லட்சியம். அந்த லட்சியத்தை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கிறதா? செயல்கள் இருக்கலாம், செயல்களை மட்டும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். இந்த செயல்கள் அனைத்துமே சுவனத்திற்கு அழைத்து செல்கிற செயல்தான். இந்த மாநாட்டு ஏற்பாடு இந்த செயல்தான். தாயத்து தகடுகளை அறுப்பது அதற்குரிய செயல்தான். ஆனால் வெறுமனே செயல் மட்டுமே தீர்மானிக்குமா? நபிகளாருடைய காலத்திலே அல்லாஹ்வுடைய பாதையில் போர் நடக்கிற பொழுது போர்க்களத்திற்கு ஒருத்தர் வருகிறார், சண்டையிடுகிறார், கொல்லப்படுகிறார். நபிகளார் அவரை பார்த்து சொன்னார்கள், இவர் நரகவாசி என்றார்கள். செயல் சொர்க்கத்திற்குரிய செயல், ஆனா நரகத்துக்கு போயிட்டார். எதனால் போகிறார்? பல காரணங்கள் இது மாதிரி வரும். அந்த வகையிலே நாம் நம்முடைய செயல் சுவரத்திற்குரியதாக இருக்கலாம், நம்முடைய எண்ணம் தவறிவிட்டால் நரகத்திற்குரிய பாதையாக மாறிவிடும். நபிகள் நாயகம் சொன்னார்களே, இன்னமல் அமாலு பின்னியாத், உங்களுடைய செயல்களுக்கு கூலி வழங்கப்படுவது எண்ணங்களின் அடிப்படையில் தான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய செல்வங்களையோ உங்களுடைய தோற்றங்களையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், உங்கள் அமல்களை பார்ப்பதை போல உங்கள் உள்ளங்களையும் பார்க்கிறான்.
இறைவனுக்காகத்தான், வேற எதுவும் இல்லை. ஊர்ல உள்ள பஞ்சாயத்து இல்லை, அவனுக்கு எனக்கு உள்ள சொந்த தகராறு எதுவும் இல்லை, அல்லாஹ்வுக்காகத்தான். நபிகள் நாயகம் நாளை மறுமையினுடைய சில விஷயங்களை நமக்கு முன்னரே எடுத்து காட்டுகிறார்கள். மறுமையில் சுவன பாக்கியத்தை பெற்றுத் தருகிற சில காரியங்களை செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழைக்கப்படுவார்களாம். வாங்க, அல்லாஹ் கூப்பிடுவான். யார் அழைக்கப்படுவார்? ஒரு மிகப்பெரிய காரி, திருமறை குர்ஆனை கற்று அறிந்தவர், பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர், அவரை அல்லாஹ் அழைப்பான். பெரிய அறிவு பெற்றவராக இருப்பார், மார்க்க ஞானியாக இருப்பார். என்ன செஞ்ச கேள்வி அல்லாஹ்விடத்துல. நான் இன்னவெல்லாம் செஞ்சேனே, மார்க்க பயான் பண்ணனே, அழகா குர்ஆன் ஓதுனே, பிறருக்கு கற்றுத்தந்தேனே, தான் செய்த மார்க்க ரீதியான நற்காரியங்களை எடுத்து சொல்லுவார். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான்? செஞ்சது உண்மை, ஆனா ஏன் செஞ்சன்றதுக்கு நீ செஞ்ச காரணம் இல்ல, கதவு நீ போய் சொல்லுகிறாய், எனக்காக செய்யல. ஊருக்குள்ள ஒரு பெரிய காரி என்று, பெரிய ஆலிம் என்று, பெரிய அறிஞர் என்று மதிக்கப்படுவதற்காக செய்தாய், உலகத்தார் மதித்து விட்டார்கள், உன்னை அப்படி போற்றி விட்டார்கள், போய்கிட்டே இரு நரகத்துக்கு. அடுத்து ஒருவரை அல்லாஹ் அழைப்பான். அவர் யாரு? மிகப்பெரிய வள்ளல். தர்மத்தை பற்றி இஸ்லாம் அவ்வளவு சொல்லுகிற, தர்மம் செய்யுங்கள், நரகிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். அப்படிப்பட்ட தர்மத்தை மேற்கொண்டவர் அழைப்பான். என்ன செஞ்ச? தர்மம் செஞ்ச, உனக்காகத்தான் செஞ்சேன். அல்லாஹ் சொல்லுவான், பொய், எனக்கு செய்யல. பெரிய வள்ளல் அழைக்கப்படுவதற்காக செய்தாய், செய்த காரியம் சொர்க்கத்திற்குரியது, செய்த நோக்கம் நரகத்திற்குரியது. நான் நோக்கத்தை பார்க்கிறேன், நரகத்துக்கு போ. இறைவனின் பாதையில உயிர் கொடுத்த தியாகியை அழைப்பான். அதை விட பெரிய தியாகம் உலகத்தில் எதுவுமே இல்லை. உசுரையை கொடுத்துட்டார். அல்லாஹ் கூப்பிடுவான், கேள்வியை கேட்பான், பதில சொல்வார், போ சொர்க்கத்துக்கு இல்லை நரகத்துக்குமா. நாம் செய்கிற அனைத்து காரியங்களும் இறைவனின் கிருபையினால் சுவர்க்கத்திற்குரிய காரியங்கள். அந்த சுவர்க்கத்திற்குரிய காரியத்தின் நன்மைகளை இம்மையிலேயும் நாளை மறுமையிலேயும் நாம் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் இறைவனுக்குத்தான் செய்கிறேன், மறுமை வெற்றிக்குத்தான் செய்கிறேன், அந்த புரிந்துணர்வு, அந்த தெளிவு, அந்த மன தூய்மை அதிலே தவறிவிட்டோம் என்று சொன்னால் இவ்வளவு உழைத்து உலகத்திலே வெற்றி கொடியை நாட்டிவிட்டதாக பெருமை அடிக்கலாம். அதனுடைய உண்மையான நன்மையை மறுமையிலே அறுவடை செய்ய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி தூய உள்ளத்தோடு பணி செய்து அதனுடைய நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அறுவடை செய்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹிர்கல் மன்னருடைய சபையில் நபிகள் நாயகத்தினுடைய ஆரம்பகால எதிரியாகவும் பிற்கால தோழராகவும் இருந்த அபூ சுஃபியான் அவர்களோடு நடைபெற்ற ஒரு வரலாற்று நிகழ்ச்சி நாம் அடிக்கடி நினைவு கூற வேண்டிய, குறிப்பாக சிறுக்குக்கு எதிரான ஏகத்துவ பயணத்தை மேற்கொண்டிருக்கிற நாம் அடிக்கடி நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு வரலாற்று நிகழ்வு.
அந்த ஹிர்கல் மன்னர் அபூ சுஃபியானை அழைத்து, நபிகள் நாயகத்துடைய மிகப்பெரிய எதிரியாக அவர் இருக்கிற காலத்தில் அபூ சுஃபியானை அழைத்து அவரிடத்திலே சில கேள்விகளை முன்வைக்கிறார். நபிகள் நாயகத்தை பற்றி இவர் யார், இவருடைய குடும்பம் என்ன, இவர் என்ன சொல்லுகிறார், எதற்காக இந்த சண்டை சச்சரவுகள்லாம் நடக்கிறது அப்படின்னு ஒரு 10-15 கேள்விகளை அபூ சுஃபியான் இடத்துல கேட்கிறார். அதுக்கு எதிரியாக இருக்கிற அபூ சுஃபியான் பதில் சொல்றார். மார்க்கத்தை அறிந்து வைத்திருந்த அந்த ஹிர்கல் மன்னர், அவர் முந்தைய பழைய வேதங்களை அறிந்து வைத்திருந்த அவர் அந்த வேதங்களோடும் வேதத்தை கொண்டு வந்த தூதர்களோடும் இவர் சொன்ன செய்திகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு தௌஹீதிற்கு இஸ்லாத்திற்கு ஒரு இலக்கணம் சொல்லுகிறார். ஒரு அருமையான இலக்கணமும் கூட. அதுல சில கேள்விகள், அதுல ஒரு கேள்வி என்ன கேட்கிறாரு, அவர் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே வர்றார். அவர் யார், அவருடைய குலம் என்ன, உயர்ந்த குலமா தாழ்ந்த குலமா, அவருக்கு அவருடைய குடும்பத்தில் யாராவது இதுக்கு முன்னாடி மன்னர்களா இருந்திருக்கிறாங்களா, அல்லது உங்க ஊர்ல யாராவது தன்னை நபின்னு சொல்லியிருக்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டுட்டே வர்றார். நபிகள் நாயகம் மோசடி செஞ்சிருக்கிறாரா, கொடுக்கல் வாங்கல ஏதாவது தில்லுமுள்ளு செய்த வரலாறு உண்டா, கேட்டுக்கொண்டே வரும் பொழுது இடையில கேட்கிறார், அவருடைய அந்த கொள்கையை பின்பற்றுகிற மக்கள் அயஸீதூன அம் யன்குசூன், நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறார்களா அல்லது தேய்கிறார்களா, குறைகிறார்களா? அப்போ அபூ சுஃபியான் பதில் சொல்றாரு, யஸீதூன், அவர்கள் வளரத்தான் செய்யறாங்க, குறைஞ்ச மாதிரியே தெரியல. ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாரு? குறைவதற்குரிய எல்லா வேலையும் நடக்கு. யாரும் இவர் கூட சேராதீங்க, நபியை முகமது நம்பாதீங்க, அவர் சொல்றதெல்லாம் பொய், அவருக்கு பின்னாடி போனா அடிப்போம், ஊர் விளக்கம் பண்ணுவோம், கடுமையா துன்புறுத்துவோம், வியாபாரத்தை அனுமதிக்க மாட்டோம், சுடுமணல்ல போட்டு பொசுக்குவோம் அப்படின்னு வளரக்கூடாது என்பதற்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ எல்லா வேலையும் ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இவர் கேட்கிறாரு, வளர்றாங்களா தேய்கிறாங்களா? அபூ சுஃபியான் சொல்றார், வளர்கிறார்கள், தேயல. அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு அந்த அளவுகோலை நம்மிடத்திலே ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அல்லாஹ் நம்மை அதற்காக தேர்வு செய்து கொண்டிருக்கிறான் என்று நாம் உள்ளத்திலே நம்பிக்கை கொள்கிற வகையிலே அமைந்திருக்கிறது. தேய்வதற்குரிய எல்லா வேலையும் இருக்குது, ஆனா தேயல. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி. பார்க்கிற திடலுக்கு வந்து பார்க்கிற மக்கள் எல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் அவர்களுடைய ஊர்களின் நிலையை ஒப்பிட்டு பார்த்து, என்ன திடலை பிடிச்சிருக்கிறீ, பத்துமா இது? பல லட்சோப லட்ச மக்களை கொண்டு வந்து அடைக்கிற அளவிற்கு பிரம்மாண்டமான பல லட்சக்கணக்கான சதுரடிகளை கொண்டிருக்கிற ஒரு பெரும் திடலை தயாரித்து வைத்திருக்கிறோம். அவங்கவுங்க தான் ஊர்ல உள்ள லெவலை ஒப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறார்கள், எங்க ஊர்ல 48 பஸ். எங்க ஊரை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, எங்க ஊர்ல 48 பஸ்னா அப்ப மத்த ஊருடைய நிலைமை என்ன, தாங்குமா?
எப்படிப்பட்ட வளர்ச்சி பாருங்கள். நாம் சத்தியத்தில் இதையெல்லாம் நமக்கு ஆறுதல் அளிக்கிற, நாம் நேர்வழியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிற அம்சங்களாக அமைந்திருக்கிறது. அதே போல அடுத்து கேட்கிறார், ஃபஹல் யர்தத்து அஹதும் மின்ஹும் சக்தத்தல் லிதீனிஹி பஅத அன் யதுகுல ஃபீஹி. அதற்குள்ளே நுழைந்து விட்ட யாரேனும் ஒருவர் இந்த மார்க்கம் சரியில்லை, இது பிடிக்கவில்லை என்ற அந்த மார்க்கத்தின் மீது குறை சொல்லி மார்க்கத்தை வெறுத்து அதிலிருந்து வெளியேறி இருக்கிறாரா? இவர் சொல்றாரு, இல்ல, போன ஒருத்தன் கூட திரும்பி வர மாட்டேங்கிறானே. வேற எங்க போனாலும் ஒரு கட்சியில ஒருத்தர் சேர்றாருன்னா 4 மாசம் இருப்பார், 5 மாசம் திரும்ப வருவார். அது சரியில்லை, இது சரியில்லை. இங்கேயும் போவார்கள், ஆனால் மார்க்கத்தை வெறுத்து போவார்களா? கொள்கையை வெறுத்து போவார்களா? இந்த கொள்கை தவறு என்று சொல்லிவிட்டு போவார்களா? பணத்துக்காக போகலாம், ஆதாயத்திற்கு போகலாம், போலி மரியாதைக்கு போகலாம். இங்க போனா பணம் இல்லை, இங்க போனா மரியாதை இல்லை, இங்க போனா செல்வாக்கு இல்லை, வெளியே போகலாம். ஆனால் இந்த கொள்கை தவறு என்று நிரூபித்து விட்டு இதிலிருந்து ஒருத்தர் போயிருக்கிறாங்களா? நபிகள் நாயகம் காலத்துடைய நிலை இதே நிலை, யாரும் போகல. அவர் சொல்லுகிறார், ஃபஅஷ்ராஃபுன் நாசி யத்தபிஊனஹு அம் துஅஃபாவுஹும். அவரை பின்பற்றுகிறவர்கள் சமூகத்திலே மேன்மக்களா அல்லது அப்பாவிகளா? மேன்மக்கள் எல்லாம் வெளியில் தான் இருக்கிறார்கள், அப்பாவிகள் தான் பின்னால் செல்கிறார்கள். பெரும்பாலும் நம்முடைய கூட்டத்தினுடைய நிலை என்ன? பாமர மக்கள், பெரும் பெரும் கோடீஸ்வரர்களை இங்கே விரல் விட்டு எண்ணி விடலாம். சமூகத்திலே மதிக்க தகுந்த நிலையிலே இருக்கிறவர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். அதே நிலை அப்படியே இங்கேயும் தொடர்கிறது. நபிகள் நாயகம் காலத்தில் நபிகள் நாயகமும் நபி தோழர்களும் எந்த நிலையில் கருதப்பட்டார்களோ அதே நிலை இன்றைக்கும் நம்முடைய கொள்கையை சார்ந்த சொந்தங்களுக்கு பொருந்தி போவதை பார்க்கிறோம். அடுத்து கேட்கிறார், ஃபஹல் கான ஃபீக்கும் கிதாலுன், உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே சண்டை நடந்திருக்கிறதா? போர் நடைபெற்றிருக்கிறதா? ஆமா, நடந்திருக்கிறது. அதனுடைய வெற்றி தோல்வி என்ன? அல் ஹர்பு பைனனா வ பைனஹு சிஜால் யனாலு மின்னா வ நனாலு மின்ஹு. அதுல சில நேரங்கள் நாங்கள் வெற்றி அடைந்திருக்கிறோம், சில நேரம் அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ரெண்டு மாதிரி நடந்திருக்கு. இங்கேயும் அப்படி பார்க்கிறோம். எத்தனையோ களங்களை சந்தித்திருக்கிறோம், நம்மோடு சண்டைக்கு வந்திருக்கிறார்கள். சில நேரங்களில் நம்முடைய கை ஓங்கி இருக்கிறது, பல நேரங்களில் அவர்களுடைய கைகள் கூட ஓங்கி இருக்கிறது. வழக்கு போட்டார்கள், ஒண்ணும் இல்லைன்னு கேஸை எடுத்துக்கவே முடியாதுன்னு டிஸ்மிஸ் பண்ணாரு நீதிபதி. சிம்பிள் கொஸ்டின்ல தள்ளி விடுறார். வழக்கு சீட்டை எடுத்து பார்க்கிறார், யாருக்கு எதிராக கேஸ் போட்டிருக்க? தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக. அப்ப இதுக்கு ஆன்சர் பண்ற இடத்துல தௌஹீத் ஜமாத்தை சேர்க்கணுமா இல்லையா?
சேர்க்கல, கேஸா போட்டிருக்க கேஸ் பா, அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் நடந்திருக்கும் பாருங்க. அவனுக்கு எதிராக போடுற அவனை வந்து பதில் சொல்லு, நான் சொல்றது சரியா தப்பான அவனை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு அவனை சேர்க்கணும்ல. கவர்மெண்டை எதிர்பார்த்தியா சேர்த்திருக்கிறிய, சம்பந்தப்பட்டவனை சேர்த்தியா? இந்த கூறு கூட உனக்கு இல்ல, நீ கேஸ் போட வந்துட்டியா, தள்ளுபடி கேஸ்ன்ட்டார் மதுரையில. ஒத்த வார்த்தையில ஒரு நிமிஷத்துல கேஸ் முடிஞ்சு அவ்வளவுதான் ஆயிடுச்சு. இதுவும் ஒரு வரலாறு, இதற்கு எதிராகவும் உண்டு, நமக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்டதும் உண்டு. அப்ப ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஏகத்துவ பாதையில் பயணிக்க செய்து கொண்டிருக்கிறான் என்ற விஷயங்கள் மேலும் நம்முடைய உள்ளத்தை உத்வேகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் விட எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த நிலையிலேயே இறுதி வரை இருந்து இதே நிலையிலேயே ஏகத்துவத்திலேயே அல்லாஹ் நம்முடைய மரணத்தையும் ஆக்கி தர வேண்டும், இந்த மாநாட்டையும் வெற்றிகரமாக இறைவன் முடித்து தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய கோரிக்கைகளையும் ஏற்று நல்லருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر.